Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் Chennai cars Vellore. உங்கள் location Vellore new bypass road near collector office. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க.
Audio Jungle.
Chennai கார்ஸில் நாம் பார்க்க போகிற முதல் வண்டி மாருதி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. Up to date company service ரெக்கார்டில் இருக்குது. நாலு நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர் பேக்ஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. டென்ட்டு ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக ரொம்ப குவாலிட்டியாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். Chennai கார்ஸில் நாம் பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. One lakh fifteen thousand kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. நாலு நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. Chennai கார்ஸில் நாம் பார்க்க போகிற அடுத்த வண்டி டாடா சுமோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. One lakh fifteen th fifty thousand kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. Tyres up to fifty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம்.
Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஷெவ்ரெலோட் பீட் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. Tyres up to sixty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. Leather cover சீ லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி நிசான் சன்னி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. One lakh fifty thousand kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to eighty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது. பவர் விண்டோஸ் இருக்குது. ஏர் பேக்ஸ் இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஹுண்டாய் எக்ஸென்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. Tyres up to seventy percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது. பவர் விண்டோஸ் இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. ஏர் பேக்ஸ் இருக்குது. ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. மொத்தத்தில் வண்டி ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நீட்டாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம்.
Chennai கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி டிசையர், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to eighty percent இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, ஏர்பேக்ஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. மொத்தத்தில் வண்டி ரொம்ப நீட்டாக, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம்.